Ajith வாழ்க, விஜய் வாழ்க, நீங்கள் எப்போ வாழ போறீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
பல காலம் வெயிட் பண்ணி பொங்கலுக்கு ட்ரீட்டை மிஸ் பண்ணி கடைசியாக அந்த ட்ரெய்லர் வந்திருக்கு. ஸோ Ajith வேணாம், ஃபஸ்ட்டு ட்ரெய்லரை போயிட்டு பார்ப்போம்.
அவன் என்னை பார்க்கும்போது அந்த மொமெண்ட், அந்த இமேஜ் அவனுக்கு ஆயுஸ்க்கும் மறக்கக்கூடாது.
அதான் destiny. I am so lost. எனக்கு இந்த ஜென்ரேஷன் பற்றி தெரியாது காயல். ஆனால் நாம சின்ன பிள்ளையா இருந்தப்ப வாட்ச் கெட்டு போச்சுன்னா ரிப்பேர் பண்ணுவோம், டிவி கெட்டு போச்சுன்னா ரிப்பேர் பண்ணுவோம், தூக்கி போட மாட்டோம்.
This is my husband Rakshit.
In Azerbaijan, crime, rape, love.
கொஞ்ச நேரமாவே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. They're drunk. அந்த மாதிரி பொம்பளைங்க வாழவே கூடாது.
இத ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததே போலீஸ் தான் சார்.
Öyle şeyler olur.
I will shoot! I am not here to fight.
Officer down! Officer down!
What is your problem?
கொஞ்ச நாளா என் உலகமே என்னை சுத்தி நொறுங்கிட்டு இருக்கு. உங்க கோவம் எனக்கு புரியுது. Safety camera.
So February 6 February, ஐயோ இது வேற நடுவில் மயிறு. February February 6. இன்னும் ஒரு சிறு நாட்களில் வேர்ல்டு வைடு உலகெங்கிலும் இந்த சினிமாவை பார்க்கலாம், படத்தை பார்க்கலாம். சேப்ப செம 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 செம. ஃபஸ்ட்டு அந்த அசர்பைஜான் இருக்குல்ல, நான் ரொம்ப எடிக்டாக இருந்தேன் இந்த பெட்டில் ஃபீல்டு கேம் விளையாடும் போது. பெட்டில் ஃபீல்டு 4ன்னு நினைக்கிறேன். பக்கு அசர்பைஜானில் பக்குல் இதில் தான் அது நடக்கும். அது எனக்கு எடிட்டு கனவுலாம் வந்து போகும். திரும்ப இருக்க அந்த ஸ்ட்ரீட்டு அந்த சிட்டியை நான் இதில் பார்க்குறேன். நேரில் பார்த்ததில்லை. நேரில் பார்க்குற அளவுக்கான நம்ம ஆட்களுக்கு நம்ம அப்படி ஆட்கள் கிடையாது. ஆனால் இந்த ட்ரெய்லர் வேறு லெவல், தரமான சம்பவம். அப்படித்தான் உண்மையாலும் வேறு லெவலுக்கு இருக்குது. ஏன்னா எனக்கு இது மங்காத்தா இதெல்லாம் ஒரு தனி ஃபீல் ஒன்று கொடுக்கும்ல, பில்லா அந்த மாதிரிலாம் ஒரு ஃபீல் ஒன்று கொடுக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து இதில் வருது. அதுக்கு பிறகு எனக்கு அந்த வீரம் அதில் எல்லாம் அதெல்லாம் ஒரே மாதிரி ஏதோ போயிட்டே இருந்துச்சு. அதெல்லாம் எனக்கு Ajith படம் பார்க்கும்போது எனக்கு அந்த ஒரு பெருசாக இம்பேக்ட் ஆகலை. பட் அந்த மங்காத்தா பில்லா இதெல்லாம் நம்மளுக்கு அந்த டைமில் வந்து நான் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அப்படின்னா நான்லாம் மங்காத்தாலாம் ஒரு 5 தடவை சரி தேட்டரில் பார்த்துருப்பேன் நான், அவ்வளோ நல்லா இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்குற மாதிரி இது இருக்குது. ஸோ மகிழ் திரு அவரோட படத்தில் நான் வந்து தடம் மட்டும் பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன், மற்றது எதுவும் பார்த்ததில்லை. பட் இந்த படம் அவருக்கு ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். பிரேக் டவுன் அப்படின்ற படத்தோட பேஸ்டு ஸ்டோரி அப்படின்னு தான் இதை சொன்னாங்க. எனக்கு பிரேக் டவுன் படம்லாம் நான் பார்த்ததில்லை. ஸோ நான் பார்க்க போகிறதும் கிடையாது அது. ஸோ நான் இதைத்தான் பார்ப்பேன். ஆகவே அதோட கம்பேர் பண்ணி அப்படி இப்படிலாம் எனக்கு பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. என்னை பொறுத்தளவுக்கு இந்த படம், இந்த ட்ரெய்லர் வேறு லெவலுக்கு இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. முக்கியமாக அந்த vidamuyarchi, அனிருத்தோட மியூசிக், அந்த மனுஷன்லாம் சொல்லவே தேவையில்லைங்க. பாம்பு அவ்வளோதான், வெடிக்கும், இனி இல்லைன்ற மாதிரி தாறுமாறாக வெடிக்கும். ஆனால் அனிருத் வந்து அவரோட மியூசிக் வந்து உண்மையாலுமே இப்போல்லாம் எல்லா பெரிய பெரிய ஹீரோஸ்க்கும் அவர் தான் பண்ணுறாரு. டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. இப்போ இந்த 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 ட்ரெய்லருக்கு அது ஆப்ட் ஆகுது அந்த மியூசிக். ஸோ நம்ம டீசர் பார்த்தப்பே நம்ம சொன்னோம் ஃப்ரேமு இது எல்லாமே ஸ்டாண்டர்டாக இருக்குன்ட்டு. ஸோ அதில் எந்த குறையும் இல்லை. அதில் நம்மளுக்கு இருந்த குறை Ajith அவரோட வாய்ஸ் வந்திருக்காது. ஸோ இதில் அது இருக்குது. ஸோ இந்த ஜென்ரேஷனை பற்றி தெரியாது, இது இது நடந்தால் நாங்களாம் ரிப்பேர் பண்ணி அதை பாவிக்கத்தான் பழக்கம், ஏதோ ஒன்று இருக்குது, ஜென்ரேஷனை வச்சு இருக்குது. சொல்லணும். இப்போ உள்ள எல்லாம் வேறு வேறு மாதிரி ட்ரக்கு உலகம் இதெல்லாம் போதில்லை. அதே நேரத்தில் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ரொம்ப எதிர்பார்ப்பில் இருக்கேன். February 6 கண்டிப்பாக அந்த படத்தை தியேட்டரில் போயிட்டு பார்க்கணுன்ட்டுன்னு. ஏன்னா ரொம்ப காலம் ஆச்சு ஒரு Ajith Kumar அவரோட படம் பார்த்து ரொம்ப காலம் ஆச்சு. ஸோ இந்த படம் நம்மளுக்கு பெரிய ட்ரீட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக பார்ப்போம். ஸோ கடவுளே, Ajith Kumar ஃபேன்ஸுக்கு இப்போ ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும். எப்படின்னா இப்போ தான் ஒரு கிட்டத்தட்ட ரேஸில் வின் பண்ணார். ஸோ அடுத்து இந்த ட்ரெய்லர் வந்திருக்கு. ஸோ February 6 படமும் ரிலீஸ் ஆகிரும். ஸோ என்ஜாய் என்ஜாய், நாங்களும் உங்களுடன் சேர்ந்து என்ஜாய் என்ஜாய்.